ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பணப்பெட்டி எந்த வாரம் அப்படிங்கிறது டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் அஃபிஷியல் ஓட்டிங் பற்றி கேட்டிருந்தீங்க, அது இன்னும் தகவல் எனக்கு வரல. 1 மணிக்கு தான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. 11 மணிக்கு ஆக்சுவலாக வந்துடும், பட் ஆனால் வரல, என்ன ரீசன் தெரியல. ஸோ வந்தோடனே நான் உங்களுக்கு அதுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் புதுசாக இருந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் தட்டி விட்ருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். லைவ் ஸ்ட்ரீமிங் பொறுத்த வரைக்கும் இந்த சௌந்தர்யாவுக்கும் நம்ம ஜாக்லினுக்கும் சண்டை வந்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வர்ஷினி வெங்கட் தான். ஏன்னா வர்ஷினி சௌந்தர்யா கிட்ட வந்து நீ யார் ஸ்ட்ராங்னு நினைக்கிற, ஜாக் நீ நினைக்கலையா, ஜாக் எப்படிப்பட்ட பிளேயர் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தாஜா பண்ணுறாங்க. அப்புறம் தர்ஷா குப்தா வந்து உன்னை யார் டைட்டில் ஜெயிப்பா, முத்துக்கும் எனக்கு என்னது எல்லாமே வந்து கேட்க கேட்க இது வந்து ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்து தனியான மொமெண்ட்டு ஃபினாலிஸ்டோடது. 8 பேர் உள்ளே இருக்காங்கன்னா அவங்களுடைய ஒரு சூப்பரான ஸ்பேஸு நல்லா இருக்கும். இப்பயும் கசகசன்னு உள்ள ஆள் அமைச்சு ரொம்ப டாக்ஸிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் இந்த வாரம் பணப்பெட்டி வைக்கணும். பணப்பெட்டி வச்சு இவங்களெல்லாம் கூட உள்ளே கூட்டு வந்து குழப்பி ஏதாவது எடுக்க வச்சா பரவாயில்ல. இவனுங்க தெளிவாகவே எந்த ஒரு காரணமும் சொல்லல. க்ரியேட்டிவ் டீம் வந்து இந்த வாரம் ரொம்ப ஃபெயில் ஆகிடுச்சு. அதாவது என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. 2 பேர் அப்படின்றாங்க, அதற்கான ஒரு விஷயம் வெள்ளிக்கிழமை எபிசோட் நடக்கலையா, அப்போ எப்போ கொண்டு வர போகிறாங்க? சனி ஞாயிறு கொண்டு வரணும்னா இப்போ எதுக்கு முன்னாடி இறக்கணும்? அது தேர்ஸ்டே இறக்கி ஃப்ரைடே ஒரு விஷயம் பண்ணி சாட்டர்டே அப்படி கொண்டு போயிருந்தால் இன்னும் பல்ஸ் ஆகிருக்கும். அவங்களுக்கு ஒரு 3 நாள் வந்து தனியாக இருந்திருப்பாங்க 8 பேர். அப்புறம் 16 பேர் இப்போ உள்ளே இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வெளியே அனுப்ப மாட்டாங்க போல தெரியுது. அதுக்கடுத்து இன்னொரு 8 பேர் உள்ளே வந்துடும் பொங்கல் செலிப்ரேஷன். மொத்தம் 24 பேர் இருப்பான் உள்ளே. கசகசன்னு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த சீசன் வந்து கடைசி நேரத்தில் வந்து டாக்ஸிக்காக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஏன் அப்படிங்கிறது நம்மளால் வந்து கணிக்க முடியல. சரி, இப்போ பணப்பெட்டி எப்போ தான் இருக்கும்? பணப்பெட்டி இறங்கிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணப்பெட்டி இல்லாமல் எந்த சீசனும் இருக்காது. ஸோ இந்த சீசன் வரும். ஆனால் அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு ஆக்சுவலாக. அது எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது சாட்டர்டே சண்டே எபிசோடில் வைப்பாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்படி இல்லைன்னா மண்டேல வந்து வைக்க போகிறாங்க. ஆனால் இந்த வாரம் ஒரே எவிக்ஷன் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஒரு எவிக்ஷன் தான், 2 ஸ்வாப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஸ்வாப்பாச்சும் இருக்கும். இப்போ சாச்சனா ரவீந்தர் யாராவது உள்ளே போய் வெளியே வந்து அருணோ விஷாலோ சௌந்தர்யாவோ ஜாக்கோ வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் சாட்டர்டே சண்டே எபிசோடு தான். அதாவது இந்த வாரம் சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ஹெவியாக டிஆர்பி எடுத்துகிட்டு கொண்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது. அதனால தான் அதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பணப்பெட்டியும் அப்போ தான் வரப்போகுது. ஸோ பணப்பெட்டி யார் எடுக்க போகிறா? இந்த எபிசோட்லேருந்தே ஒருத்தர் வந்து விஜய் சேதுபதி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் டைம் கொடுக்க மாட்டாங்க, ஓரளவு கேப் இருக்கும். அப்படின்னாலும் சரி மண்டே டியூஸ்டே பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி தான். இப்போ நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 10, சனி 11, 12 ஞாயிறு, 13 திங்கள் செவ்வாய்க்கு பொங்கல் ஆரம்பிச்சிடணும். அப்படிங்கிறப்ப பணப்பெட்டி திங்கிழமை வச்சாதான் வேலைக்கு ஆகும். பொங்கலுக்கு அது ரொம்ப மிக்ஸ்டாயிருங்க. பணப்பெட்டி எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டே தான் இருக்கும். அடுத்த வாரம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களுக்கான பயண வீடியோ இருக்குது, இவங்க எல்லாத்தையும் வெளியே கிளப்ப வேண்டியிருக்கு, அவங்கவுங்க தனியாக ஒரு மொமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப பணப்பெட்டி அப்படிங்கிறது இந்த வட்டம் வந்து சனி ஞாயிறில் இறங்கினா தான் உண்டு. விஜய் சேதுபதி அதை வச்சு தான் யார் ரெண்டு பேர் உள்ளே போகிறா, யார் ரெண்டு பேர் வெளியே போகிறா, எல்லா டீட்டெயிலும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் தான். நீங்கள் திங்கக்கிழமை மேலே பணப்பெட்டி எதிர்பார்க்க முடியாது, எதுவுமே எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ நான் நினைக்கிற வரைக்கும் இந்த வாரம் பவித்ரா எவிக்ஷன், அடுத்து பணப்பெட்டி வைக்கிறது வச்சு அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அங்கே ஒன்று அனுப்பி விட்டாங்கன்னா மீதி 6 பேர் உள்ளே போவாங்க ரயானோட சேர்த்து. ரயானை வந்து பார்த்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷனில் பண்ணி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 2 பேர் உள்ளே வர்றது, சுவிட்ச் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு கதையாக தான் இருக்கும். அது ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். கடைசி நேரத்தில் வந்து ஃப்ராங்க்னு சொல்லிட்டு அதை வந்து கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கேஷ் பாக்ஸில் இந்த ட்விஸ்ட்டு தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று சாட்டர்டே சண்டே வைப்பாங்க, மண்டேலாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, பட் கேஷ் பாக்ஸ் எல்லா சீசன்லையும் இல்லாதப்போ இந்த சீசனில் ஒரு இம்பேக்ட் வேணுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த சீசன் வந்து நிறையா டிஆர்பி இல்லாததுனால மேபி ப்ரைஸ் மணி மட்டும் 50 லட்சம் இருக்கட்டும், கேஷ் பாக்ஸே வேணான்னு முடிவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா தொகை நம்ம கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப சீசனும் வந்து அந்தளவுக்கு டிஆர்பி இல்லாதனால பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை விட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.